டின்னை வந்து ரெடி பண்ணி வைக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு அலுமினியம் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு நல்லா எண்ணெய் தடவிடணும். அப்போ தான் நமக்கு கேக் வந்து ஒட்டாமல் வரும். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா அதுக்கு பதில் A4 sheet வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு பவுல் எடுத்து அதில் அரை கப் தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் வந்து அதிகம் புளிப்பில்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும். இது கூட இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1/4 கப் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்கணும். இப்போ இந்த சர்க்கரை வந்து இதில் நல்லா கரையிற அளவுக்கு இதை நல்லா அடிக்கணும். இந்த எண்ணெயும் தயிரும் நல்லா கலந்துடணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏலக்காய் பொடி வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வாசனையாக தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் ஒரு அலசல் எடுத்து அதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா சலிச்சிட்டு இதோட கலந்துடணும். நம்ம நல்லா சலிச்சிட்டு செஞ்சோன்னா கேக் வந்து நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு விஸ்க் வச்சு மெதுவாக கலந்து விடணும். இப்போ இதை ஒரே பக்கமாக நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் 1/4 கப் அளவுக்கு பால் வந்து சேர்க்கணும். பால் வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இந்த கேக் பேட்டரோட பதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஸ்க் வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி விழணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு கேக் வந்து கரெக்டான பதத்தில் நல்லா பொங்கி வரும். நான் இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண நட்ஸ் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது கேக் வந்து நல்லா பொங்கி வர்றதுக்காக சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்க்கணும். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை உடனே நம்ம கேக் டின்னுக்கு மாற்றிடணும். இதை கேக் டின்னுக்கு மாற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அவ்வளோதான். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கேக்கை வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு அலுமினியம் கடாய் தான் எடுத்திருக்கேன். நல்லா அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கேக் வந்து அடி பிடிக்காமல் வரும். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் நல்லா ப்ரீ ஹீட் ஆகட்டும். 10 நிமிஷம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் டின்னை உள்ளே வச்சு இது ஒரு 25 நிமிஷம் நல்லா பேக் ஆகட்டும்.
லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா தான் நல்லா பேக்காகி கிடைக்கும். இப்போ ஒரு 25 நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்ச நட்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் வந்து நீங்கள் சேர்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா கேக்கோட அடியில் போயிடும். அதனால தான் பாதி பேக் ஆனதுக்கப்புறம் நம்ம சேர்க்கணும். இப்போ ஒரு 30 நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து இந்தளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு டூத்பிக் வச்சு சென்டரில் செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் வந்து ஒட்டாமல் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சென்டரில் மட்டும் பேக் ஆகாமல் இருக்கும். இப்போ இது ஒரு 30 நிமிஷம் நல்லா பேக் ஆகி சென்டரில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பட்டர் பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கேக் டின்லேருந்து வெளியே எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கேக்கு உடையாமல் வரும். இப்போ பட்டர் பேப்பரை வந்து எடுத்துடலாம். சூப்பரான சாஃப்டான கோதுமை மாவு கேக் வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நாமளே ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான வீட் கேக் ரெசிபி. நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீட் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு கட் பண்ணி காட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம முட்டை இல்லாமல் செஞ்சதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இந்த வீட் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.